அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு சமாதி. நான் முன்னாடி பார்க்கும்போது அந்த உள்ளே உள்ள சமாதி மட்டும்தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் சின்ன பில்டிங் மாதிரி கட்டியிருக்காங்க. மாங்குடி மதியழகன் திமுகவில் வந்து இன்னைக்கு உள்ளவங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. ஆனால் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி திமுகவில் மிகப்பெரிய ஜாம்பவான், அண்ணா காலத்து ஆள், அண்ணாவின் அன்பு தம்பின்னு சொல்லுவாங்க. இந்த சமாதியில் என்ன பண்ணுறேன்னா, பேரறிஞர் பேரறிஞர் அண்ணாவின் அருமை தம்பி, திமுக செயல் வீரர் மாங்குடி மதியழகன், முதுகுளத்தூர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர். தோற்றம் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, மறைவு பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நான் முன்னாடி வரும்போது இந்த சமாதி மட்டும்தான் இருந்துச்சு. சுற்றி சும்மா புல்லாக இருக்கும், முள் செடியாக இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் எடுத்து யாரோ கட்டியிருக்காங்க. அவங்க வீட்டில் உள்ளவங்க கட்டியிருப்பாங்க போல். இந்த ரோடு வந்து நான் அடிக்கடி போகிற பாதை தான். முன்னெல்லாம் பார்ப்பேன், சரி யாரோ சமாதி நினைப்பேன். அப்புறம் ஒரு நேரத்தில் வந்து ஒரு செய்தி பார்த்தேன். அதாவது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, அறுபது வருஷத்துக்கு முன்னாடி கமுதியில் வந்து ஒரு பசும்பொன் தேவர் காலேஜ் வந்து அடிக்கல் நாட்டு விழா நடக்கும்போது நடந்த நிகழ்வு பற்றி ஒரு பத்திரிகை செய்தி பார்த்தேன். அதில் வந்து கருணாநிதி வந்திருந்த செய்தி இருந்துச்சு. பக்கத்துலேயே அந்த நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் வந்து இந்த படத்தில் மேலே இருக்கா பார்த்தீங்களா, இந்த மேலே உள்ள படம், அதில் ஒருத்தர் தான் இந்த மாங்குடி மதியழகன் பின்னாடி இருப்பாங்க. இந்த பின்னாடி இருக்கார்ல அவர் தான். இப்போ இதை பார்க்கும்போது அப்போ இவர் தான் அவரா அப்படின்னு விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு, இவர் மிகப்பெரிய ஜாம்பவான். அந்த காலத்தில் அண்ணா காலத்தில் வந்து கட்சியில் மிகப்பெரிய அளவில் கோலோச்சி அவர். இன்றைக்கும் இன்றைக்கும் வந்து இவங்க இவங்க குடும்ப வாரிசுலாம் வந்து இன்னமும் திமுகவை பிடிக்க பிடிச்சி இன்னமும் கட்சியிலே இருக்காங்க. ஆனால் எங்கே இருக்காங்க, எந்த அளவில் போஸ்டிங் இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் கட்சியில் இருக்காங்க, டிஎம்கேல தான் இருக்காங்க.